பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். கோபி ராதிகாவையும் மயூவையும் கண்டுக்காம இனியாவை பற்றியே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் இங்கே ராதிகாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. கோபி கொஞ்சம் கூட மனசு மாற மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியா மேலே இருக்கிற பாசத்தை மயூ மேலே காட்ட மாட்டேங்கிறாரு. அப்படியே இங்கே மயூ கிட்ட கோபி சந்தோஷமாக பேசினாலும் ஈஸ்வரி அத்தைக்கு கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது. என்ன செய்யறது, கோபிக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வந்து அவமானப்பட்டு நிற்கிறோம். ஆனால் மயு என்ன தப்பு பண்ணா? என்னால் மயுவும் மனசு வேதனைப்படுறாளே. ஈஸ்வரி அத்தையை பார்த்தாலே மயு பயப்படுறா. அப்புறம் எப்படி அவள் நிம்மதி அந்த வீட்டில் இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் கோபிக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் தாங்கிட்டு இருக்கேன். ஆனால் கோபி மட்டும் பாக்கியாவும் என் அம்மாவும் என் பசங்களும் தான் முக்கியம் அப் வே முக்கியம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாருன்னா கண்டிப்பாக கோபியை இந்த வீட்லேயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு தனியாக கிளம்பிடணும். எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத கோபியை பற்றி யோசிக்கவே கூடாதுன்ற முடிவெடுக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்து பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியாவும் பொங்கல் ஆர்டர் எடுத்திருக்கிறதுனால பாக்கியாவால் தனியாக இவ்வளோ பெரிய ஆர்டரை செஞ்சு முடிக்க முடியாதுன்னு சொல்லி இங்கே செழியன் எழில்னு எல்லாருமே பாக்கியாவோட ஹோட்டலில் பாக்கியாவுக்கு உதவி செய்யறதுக்காக போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என் மருமக பாக்கியா படிக்கல, ஆனாலும் தனக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை வச்சு அதை ஒரு தொழிலாக மாற்றி இப்போ அவ ஹோட்டலில் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறா. அது மட்டும் இல்லாமல் கோபியும் பாக்கியாவுக்கு உறுதுணையாக துணையாக இருந்து உதவி செய்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரியே இங்கே பாக்கியாவும் கோபியும் முன்னாடியே சந்தோஷமாக இருந்திருந்தா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கவும் மாட்டாங்க. இப்படி இந்த கோபி தெரியாமல் அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கவும் வேண்டாம். பரவாயில்ல, இப்பயாவது கோபி மனசு மாறினானே அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி ராதிகா கிட்ட, ராதிகா நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, இங்கே எனக்கும் க்ளவுட் கிச்சனில் நிறைய வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே நான் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிடுவேன். ஏன்னா பாக்கியா இன்னைக்கு பெரிய ஆர்டர் எடுத்து செய்கிறா, வீட்டில் என் பசங்க இனியான்னு எல்லாருமே அங்கே போயிருக்காங்க, நானும் போய் என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ளவுட் கிச்சனில் வேலை பார்க்குற ஸ்டாஃபை தான் நான் அங்கே அனுப்பி வச்சுருக்கேன். அதனால நானும் கூட இருந்தால் இங்கே கொஞ்சம் பாக்கியாவுக்கு நல்லா இருக்கும், என் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. பாக்கியா இரு எடுத்த அந்த பிரியாணி ஆர்டரை நான் தான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டேன். என்னால் பாக்கியா அவமானப்பட்டு நின்னா, வீணாக செலவு செஞ்சா, எவ்வளவோ பணம் நான் தான் பாக்கியாவுக்கு தரணும். ஆனால் அது எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்ச பாக்கியாவுக்கு இந்த முறை இந்த ஆர்டரில் நானே பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து பாக்கியாவை அவளுடைய தொழிலில் ஜெயிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக கோபி சொல்கிறாரு. இப்படி கோபி பேசுகிறத கேட்ட ராதிகா கேட்குறாங்க, ஏன் கோபி நீங்கள் உங்கள் ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃபையும் அனுப்பிட்டீங்க, அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த ஸ்டாஃபையும் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு உதவி செய்ய அனுப்பிட்டீங்க, அப்புறம் நீங்கள் எதுக்காக அங்கே போகணும்? பாக்கியா ஒன்றும் இப்போ முதல் முதல்ல இந்த ஆர்டர் எடுத்து செய்யலை, அவங்க ஹோட்டலில் அவங்க ரெண்டு மூணு முறை பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சு நல்லபடியாக அவங்க வருமானமும் பார்த்துருக்காங்க. பாக்கியாவுக்கும் நிறைய அனுபவம் இருக்கே, அப்புறம் எதுக்கு நீங்கள் போகணும்? அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம், உங்கள் பசங்க அங்கே தான் இருக்கிறாங்க, அங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்கிறதுக்கு நிறைய ஸ்டாஃப் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். என் பேச்சை மீறி அங்கே போனீங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும் கோபி. வேண்டாம், நீங்கள் எப்பயும் போல் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு பா பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கோபி போகவே கூடாதுன்னு சொல்லி ராதிகா சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. ராதிகா இப்படி சொல்லிட்டு போகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரிக்கு மறுபடியும் ராதிகா மேலே ரொம்பவே கோவம் வருது. இந்த ராதிகா எப்பயுமே கோபி நினைக்கிறத செய்ய விட மாட்டேங்கிறா. இங்கே கோபியே மனசு மாறி பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்க அது ராதிகாவுக்கு பிடிக்காமல இருக்கு. அதனால இந்த கோபியும் ராதிகா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்லேயே இருக்கானா? இந்த ராதிகா பேச்செல்லாம் கோபி எதுக்காக கேட்கணும்? இதுக்காகவா இந்த கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணுனா? பாக்கியா கூட கோபி பேசிடக்கூடாது, மறுபடியும் பாக்கியா கோபி கூட ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு ராதிகா திட்டம் போட்டு தானே இப்படிலாம் செய்கிறா. என் பையனை நானே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நானும் கோபியும் சேர்ந்து போய் பாக்கியாவுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஈஸ்வரியும் கோபியை கூப்பிடுறாங்க. உடனே கோபியும், அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா அப்படின்னு சொல்ல, உன் வேலையெல்லாம் நீ அப்புறமா பார்த்துக்கோ, இப்போ பாக்கியா எவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சிட்ருக்கா, நீ அங்கே போகாமல் இருந்தா எப்படி? கண்டிப்பாக பாக்கியா நீ வருவேன்னு எதிர்பார்ப்பால, கிளம்பு, உன் பசங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, நானும் கூட வரேன், நம்ம ரெண்டு பேருமே போய் பாக்கியாவுக்கு நல்லா உதவி செய்யலாம் கோபி. அது மட்டும் இல்லாமல் நீ மனசு மாறிட்டேன்றது பாக்கியாவுக்கு தெரிய வேண்டாமா? நீ ஸ்டாஃபை மட்டும் அனுப்பி வச்சா அதை உதவி செஞ்ச மாதிரி ஆகாது. நீயும் பாக்கியா கூடயே இருந்து தேவையான உதவி என்னென்னு கேட்டு ஒவ்வொன்றா செய்ய வேண்டாமா? பாக்கியா உன்னை தானே நம்பிட்டு இருக்கா. இத்தனை நாள் பாக்கியாவை புரிஞ்சுக்காம நீ இருந்து பாக்கியாவுக்கு செஞ்ச பிரச்சனையே போதும். இப்போ நீ திருந்திட்ட, பாக்கியா கூடயே தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கோபியவும் ஈஸ்வரி பாக்கியாவோட ஹோட்டலுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கோபியும் பாக்கியாவோட ஹோட்டலில் போய் பார்க்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. அங்கே போன கோபி தாங்கிட்ட வேலை பார்த்த எல்லா ஸ்டாஃபையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் பாக்கியா சொன்ன வேலையை ரொம்ப பொறுப்பாக செய்யணும், இந்த ஆர்டரில் எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பாக்கியாவுக்கு இதே மாதிரி நிறைய ஆர்டர் கிடைக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக பாக்கியா இந்த கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணும். நீங்கள் கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்யணும். இதுக்கு நான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு சம்பளத்தை கூட அதிகப்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியாவுக்கு கிடைச்ச ஆர்டரை ரொம்ப நல்லாவே செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா பாக்கியா மட்டும் இல்லாமல் கோபியும் கிராமத்து சமையலெல்லாம் செய்கிறதுக்கு அவன் அங்கே போயிட்டு அவர் அந்த சாம்பாராக இருக்கட்டும் ஒவ்வொரு சமையலையும் பார்த்து பார்த்து ருசி பார்த்து செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்குற ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, என்ன கோபி பாக்கியா மட்டும் இல்லாமல் நீயும் சமைக்க ஆரம்பிச்சிட்ட, உனக்கு சமையல் செய்ய தெரியுமா என்ன அப்படின்னு கேட்க, அம்மா பாக்கியாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா, அது மட்டும் இல்லை பாக்கியாவோட அருமை பெருமையே எனக்கு இப்போதாம்மா புரிய வந்திருக்கு.
எத்தனை பேரை இங்கே வந்து வேலைக்காக வச்சிருக்க பாக்கியா ஒவ்வொருத்தர்கிட்டையும் பாசமாக பேசி புரிய வச்சு எவ்வளோ அழகாக வேலை வாங்குறா தெரியுமா? நான் கூட என்னுடைய ஹோட்டலில் யாராவது தப்பு செஞ்சுட்டா உடனே திட்டி அவங்கள வேலையை விட்டு அனுப்பிடுவேன். ஆனால் பாக்கியாவுக்கு எவ்வளோ பொறுமைமா, ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் சொல்லி அவங்கள திருத்தி பாக்கியா மாதிரி யாராலையும் வர முடியாதுமா. பாக்கியாவோட நல்ல மனசு உண்மையாக யாருக்குமே வராது. நான் பாக்கியாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி நான் முன்னாடியே பாக்கியாவை புரிஞ்சிருந்தா பாக்கியாவை விட்டு பிரிஞ்சு போயிருக்கவே மாட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்க ஈஸ்வரி சொல்கிறாங்க. இப்பையும் ஒன்றும் கெட்டு போகலை, நீ எப்பயும் போல பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழலாமே. உன் பசங்க பாக்கியான்னு எல்லாரும் ஒரே குடும்பமாக இருந்தா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை கோபி. நீ பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்ட, உன் மேலே இருந்த பாக்கியாவும் இப்போ கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்கி உன்னையும் தன்னுடைய வீட்டிலேயே தங்க வச்சு உன்கிட்ட உதவியெல்லாம் கேட்டு பாக்கியாவும் மனசு மாறிட்டா. அப்புறம் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா வேற யார் கேள்வி கேட்க போகிறது? நீங்கள் பாட்டுக்கு சந்தோஷமாக வாழ ஆரம்பிங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே உடனே பாக்கியாவும் தான் சமைச்ச சாப்பாடை ஈஸ்வரி கிட்ட கொண்டு வந்து கொடுத்து, அத்தை இதை சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோபியும், பாக்கியா எனக்கும் கொஞ்சம் கொடு, நீ கண்டிப்பாக ருசியாக தான் சமைப்ப, நீங்கள் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு, பாக்கியா உண்மையாகவே சொல்கிறேன், உன் கைப்பக்குவம் வேற யாருக்கும் வராது. நீ இவ்வளோ பொறுமையாக அழகாக மற்ற ஸ்டாஃபுக்கும் சொல்லி கொடுத்து நீ சமைக்கிற விதம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நீ சமைச்ச சாப்பாடு எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்கி வாங்கக்கூடிய கஸ்டமர் எல்லாருமே உன்னை புகழ்ந்து பாராட்ட போகிறாங்க பாக்கியா அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவை பார்த்துக்கிட்டே கோபி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அம்மா, பாக்கியாவை உண்மையாகவே நான் விட்டு பிரிஞ்சு போயிருக்க கூடாதுமா. பாக்கியாவை நான் இப்படி தனியாக விட்டுட்டு குடும்பத்தை பற்றியும் யோசிக்காம ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கிற பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட திமிரு இல்லை. நான் என்னதான் பிரச்சனை செஞ்சாலும் என்னையே மன்னிச்சு மறுபடியும் வீட்டில் தங்க இடம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் என் மனசையே பாக்கியா வந்து மாற்றிட்டாமா அப்படின்னு ரொம்பவே புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராதிகா மறுபடியும் வீட்டுக்கு வர வீட்டில் மயு மட்டும் ரூமில் இருக்காங்க. ஆனால் யாருமே இல்லைன்னு பார்த்துட்டு ஒருவேளை எல்லாரும் இங்கே பாக்கியா ஹோட்டலில் அந்த பெரிய ஆர்டர் எடுத்து செய்கிறதுனால உதவி செய்ய போயிருப்பாங்களா இருக்கும். நல்ல வேளை ஈஸ்வரியத்தை இங்கே இல்லை. அப்படி இருந்திருந்தா மயுவை பார்த்து ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. நானும் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சா மயுவை வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயு கிட்ட போய் கேட்குறாங்க ராதிகா. என்னாச்சு மயு, உன் அப்பா எங்க? அப்பா இன்னும் வீட்டுக்கு வரலையா என்ன அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அப்பா இன்னும் வரலை, அப்பா ஓ பிஸ்னஸ்க்காக தானேம்மா வெளியில் போயிருக்காரு, ஒரு வேளை வர லேட் ஆகுமோ என்னமோ. இங்கே பாக்கியா ஆண்டி ஹோட்டலில் நிறைய வேலை இருக்கிறதுனால இங்கே ஈஸ்வரி பாட்டி, இனியா அக்கா, இங்கே செழியன் அண்ணன் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. பாக்கியா ஆண்டி கூட இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல, எல்லாருமே அங்கே தாம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி கோபி சீக்கிரமாக வந்தாருன்னா நம்ம மூணு பேரும் அப்போ வெளியில் போய் சாப்பிடலாம், கோபி கூட வெளியில் போய் ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு இங்கே மயூ கிட்ட பேசிகிட்டு இருக்க மயுவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம்மா அப்பா கூட பேசினாலோ அப்பா கூட வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டாலோ உடனே இனியாக்கா திட்ட ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா ஈஸ்வரி பாட்டி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. ஆனால் இன்னைக்கு வீட்டில் யாருமே இல்லை. அப்பா சீக்கிரம் வந்தாங்கன்னா நம்ம வெளியில் போய் சாப்பிடலாம், ரொம்ப நாள் ஆகுது, நாமெல்லாம் ஒன்றா போய் சாப்பிட்டு இல்லைம்மா அப்படின்னு மையவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கோபி பாக்கியாவோட ஹோட்டலில் நிறைய வேலை இருந்ததால் அங்கேயே பாக்கியாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாரே தவிர்த்து மையவும் ராதிகாவும் தேடிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் பார்க்கணும் இல்லை ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்ற ஞாபகமும் இல்லை. இங்கே பாக்கியா கூடயே உதவி செஞ்சிட்ருக்க கோபி எல்லார்கிட்டையும் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. வீட்டுக்கு வரணும் அப்படின்ற எண்ணமே கோபிக்கு இல்லை. அதனால் இவ்வளோ நேரமாகியும் கோபி வரலையே அப்படின்னு ராதிகா கோபிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கோபி ஃபோன் எடுக்கவே இல்லை. இன்னொரு முறை ஃபோன் பண்ணுவோன்னு பண்ணி பார்க்கும்போது அங்கே கோபியோட ஃபோனை பார்த்த ஈஸ்வரியும், இந்த ராதிகா எதுக்காக கோபிக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, எத்தனை முறை சொன்னாலும் இவெல்லாம் கேட்க மாட்டா போல அப்படின்னு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்த்தா ராதிகா, நம்ம ஃபோன் பண்ணுறோன்னு தெரிஞ்சு வேணும்னே கோபி இப்படி ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறாருன்னா என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் இருக்காரே, பேசாமல் மயுவை கூட்டிகிட்டு தனியாகவே புது வீட்டுக்கு போயிடலாம் போல, இந்த வீட்டில் நாம் இருக்கிறதே எந்த ஒரு பிரயோஜனமாக இல்லாமல் தான் இருக்குது, கோபிக்கு நம்மளை பற்றி அக்கறையே இல்லாமல் இருக்காரே, இங்கே மயு கிட்ட வேற வெளியில் போய் சாப்பிடலான்னா சொல்லிட்டேன், ஆனால் கோபி வரலன்னா மயு கேள்வி கேட்பாளே, பேசாமல் மயுவுக்கு பிடிச்சதை நாமளே சமைச்சு கொடுத்து சமாளிப்போன்னு சொல்லி மயுவை கூப்பிட்டு மயுவுக்கு என்ன வேணும்னு கேட்டு ரொம்பவே ஆசையாக சமைச்சு கொடுக்குறாங்க. அப்பா வர லேட் ஆகும், நீ இதை சாப்பிடு, நாளைக்கு மூணு பேரும் ஒன்றா போய் வெளியில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா அப்பா வரட்டும், அப்பாவுக்கு அதிகமாக வேலை இருக்கும் போல், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதுமா, அப்பா நேரமாக வரல சீக்கிரமாக வரலன்றதுக்காக அப்பா வீட்டுக்கு வந்த உடனே நீங்கள் எந்த பிரச்சனையும் செய்யாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க மயு. இங்கே ஹோட்டலில் இருக்க கோபி கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே ஹோட்டல்லையே ரொம்ப நேரமாக வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்காக ராதிகா வீட்டில் காத்துட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்கவே இல்லையா கோபி? நீங்கள் வீட்டுக்கு போங்க, அப்புறம் ரொம்ப லே லேட்டாக வரீங்கன்னு சொல்லி உங்களுக்கும் ராதிகாவுக்கு இடையில பிரச்சனை வந்துடக்கூடாது, நீங்களும் ராதிகாவும் ஒத்துமையாக ஒன்றா இருக்கணுன்றதுக்காக தான் என் வீட்லேயே நீங்கள் தங்க நான் அமைதியாக அனுமதித்தேன். ஆனால் இனியும் நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நீங்கள் முதல்ல கிளம்புங்க கோபி அப்படின்னு சொல்லும்போது தான் கோபி ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. ஃபோன் ஆஃப் ஆகிருக்கு, நான் ஃபோனை ஆஃப் பண்ணவே இல்லையே அப்படின்னு எடுத்து பார்க்க பலமுறை பாக்கி கோ இங்கே வந்து ராதிகா ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கோபியும் பார்க்குறாரு. உடனே ரொம்ப பதட்டமாயிட்டு வீட்டுக்கு போனால் இந்த ராதிகா என்ன பிரச்சனை செய்ய போகிறாளோ தெரியல, இங்கே என்னெல்லாம் என்ன பேச்சு பேச போகிறாளோ தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு வராரு. ஏற்கனவே ராதிகா சொன்னா இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகவே கூடாதுன்னுட்டு அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியாவுக்கு உதவி செய்ய போனேன், ராதிகா கண்டிப்பாக என் மேலே கோவமாக இருப்பாளே அப்படின்ற பயத்தோடையே அங்கே வீட்டுக்கு போக ராதிகா கோபி நினச்ச மாதிரியே ரொம்ப கோவமாக இருக்காங்க. உடனே ராதிகா, எங்கே போனீங்க கோபி? ஃபோன் பண்ணாலும் என்கிட்ட பேச பிடிக்காம ஆஃப் பண்ணி வைக்கிறீங்களா? ஏன் கோபி என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா என்ன? அப்புறம் எதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நீ சொன்னதை மீறி நான் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அம்மாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதுதான் உனக்கு பிடிக்காதே, அதனால தான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். வேற ஒன்றும் இல்லை, செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சுட்டு நீ எனக்காக காத்துட்ருப்பியே அப்படின்றதுக்காக சீக்கிரமாகவே வந்துட்டேன் ராதிகா, கோவப்படாத ராதிகா அப்படின்னு சமாளிக்கிறாரு கோபி. உடனே ராதிகாவும், என்ன கோபி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை போய் பார்ப்பீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்வீங்கன்னு பார்த்தா மறுபடியும் பாக்கியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாக்கியாவோட ஹோட்டலில் நீங்கள் எதுக்காக போய் உதவி செய்யணும்? அங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்ய ஸ்டாஃப் இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் பசங்க இருக்காங்க. அதெல்லாம் மீறி நீங்கள் போனாதான் பாக்கியா சந்தோஷமாக வேலையை பார்ப்பாங்களா என்ன? உங்களுக்கு வர வர என்னை விட பாக்கியா ரொம்ப முக்கியமாயிட்டாங்க கோபி. என் பேச்சை மீறவே மாட்டீங்க. இப்போ பாக்கியாவுக்காக என் பேச்சை மீற ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, அப்போ நான் எதுக்காக கோபி இந்த வீட்டில் இருக்கணும்? அப்போ நான் உங்களுக்கு யார் கோபி? நீங்கள் எதுக்காக கோபி என்னை கல்யாணம் பண்ணணும்? பேசாமல் தனியாக மைய கூட அந்த புது வீட்லேயே நான் இருந்திருப்பேனே. இங்கே நீங்கள் என்னை நம்ப வச்சு கூட்டிகிட்டு வந்தீங்க, உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன்னு சொன்னீங்க. ஆனால் பாக்கியாவோட வீட்டில் நானும் சந்தோஷமாக இல்லை, என் பொண்ணு மையவும் சந்தோஷமாக இல்லை. ஒரு பக்கம் உங்கள் அம்மா எங்களை அவமானப்படுத்தி திட்டி அதில் சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் எங்களை கண்டுக்காமையே இருக்கிறீங்க. பேசாமல் நீங்கள் நான் மயூன்னு எல்லாருமே புது வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா நானாவது கிளம்புறேன் கோபி, தனியாக போய் நிம்மதியாகவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு ராதிகா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், என்ன ராதிகா இப்படியெல்லாம் பேசுகிற? பாக்கியா யாரு? உன் ஃப்ரெண்டு. உனக்காக பாக்கியா எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க. ஏன் நான் எங்கள் அம்மா கூட இருந்தப்ப எனக்கு சொல்லி புரிய வச்சு நீ என்னுடைய மனைவி, நான் எப்பயுமே உன் கூட குடும்பமாக இருக்கணுன்றதுக்காக என்னை அனுப்புனதே பாக்கியா தான். நான் பாக்கியாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், அது எல்லாமே மறந்து இப்போ நான் உன் கூட சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணமும் பாக்கியா தான். நீ ஏன் பாக்கியாவை பற்றி தப்பாக நினைக்கிற? நான் பாக்கியாவுக்கு ஏன் உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற? பாக்கியா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க, அதனால தான் நானே மனசு மாறிட்டேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஹோட்டலில் ஒவ்வொரு வேலையவும் பாக்கியா எவ்வளோ அழகாக எடுத்து செஞ்சா தெரியுமா? தான்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட கொஞ்சம் கூட முகம் காட்டாமல் ரொம்பவே சந்தோஷமாக அவங்கள வழி நடத்தி இந்த பெரிய ஆர்டரை அவ்வளோ நல்லபடியாக முடிச்சிருக்கா. பாக்கியாவோட கைப்பக்குவம் யாருக்கும் வராது. அவ்வளோ ருசியாக சமைக்க தெரிஞ்ச பாக்கியாவோட பெருமையை பற்றி இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே இங்கே வந்து ராதிகா கேட்குறாங்க, அப்போ பாக்கியாவை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தா என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல, என் பக்கமே வந்திருக்க மாட்டீங்கள கோபி. இப்போ என்னை ஏன் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு வந்திருக்கும்ல. எனக்கு தெரியும் கோபி, அதுக்காக தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு விலகுறீங்க, என்னை பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நானும் கொஞ்ச நாளாக சந்தேகப்பட்டுட்டு தான் இருக்கேன். உங்கள் அம்மா என்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் பாக்கியா கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இதில் நான் என்ன முடிவெடுக்கணும்னு நான் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ரொம்பவே குழப்பமாக இருக்கேன் அப்படின்னு ராதிகா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. வர வர கோபி என் கூட இருக்கணும், பேசணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாரு. பாக்கியாவோட பெருமையை பற்றி பேசி பாக்கியா கூடயே வாழணும்னு ஆசைப்படுறாரோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி இங்கே ராதிகாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் கோபியும் இங்கே பாக்கியாவும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்கும். இந்த ராதிகா இருக்கிற வரைக்கும் நாம் நினச்சது எதுவுமே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்பி கீழே வராங்க ராதிகா. உடனே ஈஸ்வரி ராதிகாவை கூப்பிட்டு, கொஞ்சம் நில்லு, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ஏதாவது என்னை எதிர்த்து பேசுனேன்னா அவ்வளவுதான், நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு. பாக்கியா மேலே கோபிக்கு ரொம்பவே பாசம் இருக்குது. பாக்கியாவை விட்டு பிரிஞ்சு கோபியை நீ கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிற, ஆனால் அது என்றைக்கும் நடக்காது. என் மருமக பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ கோபியோட வாழ்க்கையிலேருந்து வெளியில் போயிரு, பேசாமல் கோபியை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு உன் பொண்ணுக்காக வாழ்ந்துட்டு போ, எங்கே வேணாலும் இரு, கோபியை மட்டும் விட்டுரு. கோபி என் பையன், என் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறான். பார்த்தல்ல, பாக்கியாவை பிடிக்காத கோபி இப்போ பாக்கியாவுக்காக ஹோட்டலில் போய் உதவியெல்லாம் செய்கிறான். பாக்கியாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறான். பாக்கியாவை விட்டு பிரிஞ்சு போனது பெரிய தப்புன்னு உணர்ந்துட்டான். அதனால இனி நீ என் பையன் கோபியோட வாழ்க்கையில இருக்கவே கூடாது, புரியுதா இல்லையா? நல்ல முடிவாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா உன் பொண்ணு மயூவையும் கூட்டிட்டு சீக்கிரமா இந்த வீட்டிலேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பாக்கியாவும் கேட்டுடுறாங்க. கண் கலங்கிக்கிட்டே பதில் பேசாம ராதிகா அங்கிருந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாக்கியா நினைக்கிறாங்க, என்ன இந்த ஈஸ்வரியத்தை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, கோபியோட வாழ்க்கையில ராதிகாக்கு மட்டும்தான் இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்காம என்னவோ என்னையவும் கோபியவும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு கோபியை இங்கே ராதிகாவை டிவோர்ஸ் பண்ண சொல்கிறாங்க, நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. இனி கோபிக்கிட்டையும் ஈஸ்வரி அத்தைக்கிட்டையும் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது என்னுடைய வீடு, என் வீட்டில் இத்தனை நாள் கோபி இருந்ததே பெருசு. அவர் என்னுடைய அந்த பிரியாணி ஆர்டரில் தேவையில்லாத பிரச்சனை செய்ய நானும் நிறைய கடன் வாங்கினேன். ஆனால் அதுக்காக கோபி எனக்கு இந்த ஆர்டரில் உதவி செஞ்சார், அவ்வளவுதான். கோபி எனக்கு யாரோ தானே தவிர்த்து எனக்கு உதவி செஞ்ச கோபியை மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நான் சேர்த்துக்கணும், அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கவும் மாட்டேன். அப்படி ஒரு வாய்ப்பும் எங்களுக்கு கிடைக்கவும் செய்யாது. ஏன்னா ஏன் நான் வேண்டான்னு சொல்லி என்னை பற்றி புரிஞ்சிக்காம இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்த கோபியை நான் ஒருபோதும் இனி நம்ப போகிறதே இல்லை. ராதிகாவுக்கு நாம் ஒரு நல்லதை செய்யணும்னா கண்டிப்பாக கோபியவும் ராதிகாவையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா மட்டும்தான் ஈஸ்வரியத்தை எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. கோபி மேலே உள்ள பாசத்தில் ஈஸ்வரியத்தை எடுக்கிறது எல்லாமே ஒரு தப்பான முடிவாக தான் இருக்குது. நாம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியலட்சுமி. கோபியும் ராதிகாவும் அவங்க ரூமில் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே போன பாக்கியா சொல்கிறாங்க, கோபி நீங்கள் கொடுத்த அந்த பத்து நாள் முடிஞ்சு போச்சு. பத்து நாளைக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்க, இங்கே தங்கிக்கிறதுக்கு நானும் அனுமதிச்சேன். ஆனால் இப்போ நீங்களும் ராதிகாவும் ஏன் வீட்டை விட்டு வெளியில் போகணும்? இத்தனை நாள் இங்கே தங்கியிருந்தீங்க, உங்கள் அம்மாவுக்காகவும் உங்கள் பசங்களுக்காகவும் போதும். இனி உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்கள மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கேயே இருந்தால் ராதிகா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அத்தை நினைக்கிறதும் அத்தை பேசுகிறதும் வர வர சரியே இல்லை.
அத்தைக்கு சொல்லி புரிய வச்சா அவங்க எதையும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. ராதிகாவும் மையவும் உங்க அம்மா கிட்ட எதுக்காக ஏன் வீட்டில இருந்து அவமானப்பட்டு நிற்கணும்? எனக்கே பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. பேசாம இப்பவே ராதிகாவையும் மையுவையும் கூட்டிட்டு அந்த புது வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க. உங்க அம்மா கேட்டா நீங்க தான் சமாளிக்கணும். ராதிகா தான் வேணும்னு அவங்கள உங்க அம்மா பேச்செல்லாம் மீறி கல்யாணம் பண்ணிக்க தெரிஞ்ச உங்களுக்கு நல்ல ஒரு முடிவெடுக்க தெரியலையா கோபி? முதல்ல ராதிகாவை கூட்டிட்டு மையுவையும் கூட்டிட்டு புது வீட்டுக்கு போய் சந்தோஷமா வாழ்ற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இங்கேயே இருந்து உங்க அம்மாவால் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் என்னால் சமாளிச்சுட்டு இருக்க முடியாது. போதும், முடியலைன்னு இந்த வீட்டுக்கு வந்தீங்க. இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க. என் ஹோட்டலில் வந்து அவ்வளோ வேலை செஞ்சீங்களே, நீங்கள் நல்லா குணமாயிட்டீங்க. உங்கள் அம்மாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கொஞ்சமாவது உங்கள் மனைவி ராதிகாவுக்கும் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி ராதிகா மட்டும்தான் இருக்காங்கன்னு நம்பிக்கிட்டு புது வாழ்க்கையை போய் ஆரம்பிங்க. இனியும் என் வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு போயிடுறாங்க. பாக்கியா இப்படி சொன்னதால பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட கோபியும் வேற வழியே இல்லாம ராதிகாவையும் மையவையும் கூட்டிட்டு புது வீட்டுக்கே போயிடலாம். இனியும் இங்கேருந்து பாக்கியாவுக்கு நம்ம எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம், நாம இங்கே இருக்கிறது பாக்கியாவுக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு புது வீட்டுக்கு போக முடிவெடுக்கிறாரு கோபி. கோபியை பார்த்துட்டு ஈஸ்வரி, என்ன கோபி இது? யார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ புது வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற? அதுவும் இந்த ராதிகாவை நம்பி. அவள் வீட்டில் இருந்தப்ப தானே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க. இப்போதான் நீ சந்தோஷமா நிம்மதியாக இருக்க. மறுபடியும் இந்த ராதிகாவை நம்பி புது வீட்டுக்கு போனா அப்புறம் நீ ஹாஸ்பிட்டலில் போய் தான் இருக்கணும். இந்த அம்மாவையும் நீ பார்க்க முடியாது. இதெல்லாம் உனக்கு தேவையான சொல்ல. அம்மா, உங்களுக்காக தாம்மா நான் இங்கே இருந்தேன். ஆனால் நான் இங்கே இருக்கிறது பாக்கியாவுக்கு பிடிக்கல. பாக்கியாவுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களையும் நான் பார்த்துக்கணும் இல்லையம்மா, அதனால தான் அப்படின்னு சொல்ல. ஏன் அந்த ராதிகா இந்த வீட்டில் தானே இருக்கா, நீ நல்லா தானே ராதிகாவை பார்த்துக்கிற, அப்புறம் எதுக்கு இங்கேருந்து புது வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற? அப்படி புது வீட்டுக்கு போகணும்னா அந்த மயூவையும் ராதிகாவையும் மட்டும் அனுப்பி வை, நீ என் பையன் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த பாக்கியலட்சுமி, அத்தை கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கீங்களா? நீங்கள் பேசின வரைக்கும் போதும். பேசி பேசி எல்லாரோட மனசையும் வேதனைப்படுத்திட்டு இருக்கீங்க அத்தை. நீங்களும் நிம்மதியா இல்லை, எங்களையும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. நான் சந்தோஷமா இருக்கணும்னா இந்த கோபி இங்கே இருக்கக்கூடாது. என்னையும் கோபியவும் சேர்த்து வைக்கணும்னு பெரிய திட்டம் போடுறீங்களே, அப்படி நினைக்கிறதுக்கு உங்களுக்கு என்னத்த உரிமை இருக்கு? நீங்கள் என்னுடைய மாமியாரா இருக்கலாம், அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் என்னால் கேட்டுட்டு இருக்க முடியாது. இது என்னுடைய வாழ்க்கை. பிரிஞ்சது பிரிஞ்சது தான். நான் கோபிக்கிட்ட ஒன்று சேரணும்னு உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா அப்படி இல்லைல்ல. அப்போ எதுக்காக இங்கே ராதிகாவை டிவோர்ஸ் பண்ண சொன்னீங்க கோபியை? இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலத்தை. உங்கள் பையன் எடுத்த முடிவில் நீங்கள் தலையிடவே கூடாது. அவங்க புது வாழ்க்கையை ஆரம்பிக்க புது வீட்டுக்கு போகட்டும். நீங்கள் தடுத்தாலும் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இந்த வீட்டில் இருக்கணும்னா நீங்கள் என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும். அப்படி இல்லைன்னா கோபியை மாதிரியே உங்களையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன் அத்தை.
ஏன்னா இது என் வீடு, நான் தான் முடிவெடுப்பேன், அமைதியா இருங்க அப்படின்னு ஈஸ்வரி பேச பேச கோவத்தில் வெளுத்து வாங்கினாங்க பாக்கியா. பாக்கியாவை பார்த்து பதில் பேச முடியாமல் நின்று நிற்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ராதிகாவுக்காக சப்போர்ட் பண்ண பாக்கியாவை பார்த்து கோவத்தில் ஈஸ்வரி நிற்க வேற வழியே இல்லாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே ராதிகாவையும் மையுவையும் கூட்டிட்டு பாக்கியா வீட்டில இருந்து கிளம்பிடுறாரு கோபி. இதுக்கு மேலேயும் கோபிக்காக நான் பேசினா பாக்கியா அப்புறம் என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிடுவா. ஆனாலும் இந்த பாக்கியா இப்படி இருக்கக்கூடாது, கோபியே மனசு மாறிட்டான். ஆனால் அந்த பாக்கியா இன்னும் கோபியை ஏற்றுக்க கூடாதுன்ற முடிவுல இருக்கா. அது மட்டும் இல்லாமல் என் பையனையே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாளேன்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி.